அந்த இது தப்பு தப்பா சொல்லுதுங்க. ஏன்னா இதே மாதிரிதான் சங்கர் எல்லாத்தையுமே வந்து இந்த பிள்ளை ப- பலிகடாக்கி விட்டுச்சுன்னு சொல்லுச்சு.
அவன் சொன்னா சொல்லிட்டு போறான் விடு.
யாரு வேணாலும் ஆமா அவர் சொன்னாரு. என்னைக்குமே வந்து நம்மளுக்கு வந்து சோசியல் மீடியால இருக்கிறவங்க நான் என்னைக்குமே பகச்சுக்க மாட்டேன். நான் என்னைக்குமே நான் பகச்சுக்க மாட்டேன். ஏன் அத்தனை லைவ் போட்டவங்களை எதுக்கு நான் பேசல? அத்தனை என்னைய பத்தி ச- இன்னொருத்தவங்க பேசுறப்ப ஏன் நான் பேசல? பேச மாட்டேன். அதே மாதிரி நல்ல மனுஷி மாதிரி ஊரெல்லாம் சுத்திக்கிட்டு நம்ம ஊர்ல இருந்த சமயத்துல வந்து இந்த வீட்டுல ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீட்டுக்கு நான் வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீட்டுல தான் இருக்கிறேன், ஏன்னா நானும் என் புருஷனும் வந்து என் சேனல்ல தான் நடிப்போம், பத்திரத்துல எழுதி வாங்கிக்கோங்க. உண்மையான புருஷன் கொண்டாட்டினா பத்திரத்துல எழுதி வாங்குவாங்களா?
சொன்னதே நீ தானே பத்ததை எடுத்துருக்க.
ஆமா ஆமா, எதுக்கு ஓன் சேனல்ல நடிக்கணும்னு சொல்ற? ஆ, இந்த இப்ப பேசுறிய டேய் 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 மாமா, டேய் மாமா, நானு உன்னைய பழி வாங்குறதுக்காக தாண்டா நான் கார்த்தியை கல்யாணம் பண்ணேன்.
சரி, புதுசா ஒரு சேனல் ஆரம்பிக்கலாமா? சரி, புதுசா ஒரு சேனல் ஆரம்பிக்கலாமா?
நான் கார்த்தியை அதுக்கு தாண்டா கல்யாணம் பண்ணேன்.
அது கத்துக்கிறியா? அது கத்துக்கிறியா?
தேவையில்லையா? இப்ப நீ வந்து எவன் நீ வந்து அவன் இவெல்லாம் பேசக்கூடாது, அவர் மேல எனக்கு மரியாதை இருக்குது. அந்த பையன்ட்ட வந்து மாமான்னு பேசுறது எல்லாத்தையும் நீ ஏ, ஏ,
ஏ, நான் அவர்கிட்ட மாமா என்ன பேசுறேன்?
இப்ப புருஷன் பேசுறீங்க, நான்
நீ பேசுறப்பய இங்க கேள்ல
நல்லா பேசுற.
இல்லைங்கள,
இந்த பிள்ளை முன்ன நீ உன்ன உன் முன்னாடி தானே பேசினால?
நான் கூட திட்டல அவனை. எதுக்கு வேல் இருக்கையில எதுக்கு அவனை புருஷன் சொல்றேன்னு நான் கேட்டல, அவர் முன்னாடியே தானே கேட்டேன்.
அவனா இந்த மாதிரிலாம் கிடையாது. பொண்டாட்டி இருக்கும்போது இன்னும் கல்யாணம் பண்ற அளவுக்குலாம்
ஆமா, பொண்டாட்டி இருக்கிறதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணலைன்னா ஏ எனக்கு உடம்புல தெம்பு இருக்குது, நான் வசதியா இருக்கேன், நூறு பொண்டாட்டி நான் வைப்பேன், நூறு பொண்டாட்டி வைப்பேன்.
வச்சுக்கோ.
அவனுக்கு தெம்பு இல்ல, அவனுக்கு காசு இல்ல அப்படின்னா அது அவனுடைய பாடு.
என்ன பேசாத.
நான் வந்து உன்னைய வந்து பப்பாட்டிய தனியா என் பொண்டாட்டி தெரியாம நான் வைக்கலையே. என் பொண்டாட்டி, என் மச்சனை, என் அக்கா, தங்கச்சி எல்லாத்துக்கும் தெரியற மாதிரி தானே நான் வச்சிருந்தேன்.
என் தங்கச்சி உங்ககிட்ட பேசலையா எப்படி இருக்கீங்கன்னு?
அவன் அவனுக்கு காசு இல்ல, அவனுக்கு இது இல்ல, தெம்பு இல்ல அப்படின்னா அது அவனோட பாடு. ஒரு பொண்டாட்டி வச்சிருக்கிறதும் பத்து பொண்டாட்டி வச்சிருக்கிறதும் அவனுடைய திறமை. என்னுடைய திறமை நான் நூறு பொண்டாட்டி கூட வைப்பேன். என்னட்ட பணம் காசு இருக்குது, என்னட்ட தெம்பு இருக்குது உடம்புல, அவங்கள சண்டை போடாம வைக்காம நான் வாழுவேன் அப்படின்னு.
உன் வாழ்க்கைய நீ தான் கெடுத்துக்கிற, வேற யாருமே சூனியமே கிடையாது. உன் வாழ்க்கை நீ சூனியம். எதுக்கு அவன் ஈஸ்வரன் எல்லாம் நீ பேசுவ, அவர்கிட்ட எதுக்கு பேசுற?
ஏய் ஈஸ்வரன் எல்லாம் பேசணும், பேசாமலாம் இருக்க கூடாது. ஏன்னா அவரு இப்ப ஆதி காலத்துல இருந்து வீடியோ போட்டாங்க, எல்லாமே பண்ணாங்க.
வீடியோ போட்டாரு வேற ஹஸ்பண்ட்னு சொல்லி பேசுறோம், அதுக்கு சொல்றேன் நானு.
ஹஸ்பண்ட் அவனுக்கு எல்லாருமே ஹஸ்பண்ட் இல்ல. இவன் அது ஒரு ஒரு பையன் இந்த பிள்ளைய ஐட்டம்னு போட்டாரு, அவன் என்ன பிளாக் பண்ணல.
ஏன் பிளாக் பண்ணாம வச்சிருக்க?
அங்க எதுக்கு வீடியோ எதுக்கு எடுத்துட்டு இருக்க?
ஆமா, இப்ப கண்டென்ட் போட்டு உன்னை வெளியில அனுப்பணும்ல, உன்னை வெளியில அனுப்பணுமே, எனக்கு ஆதாரம் வேணாமா?
வீடியோவா வீடியோவா?
அப்ப என் கூட படுத்ததுக்கு புள்ள வந்துச்சுன்னா
என்னது புள்ள உனக்கு? ஆமா ஆமா உனக்கு வருது. அதெல்லாம் கடவுள் யாராருக்கு கொடுக்கணும், யாராருக்கு தலையில எழுதி வச்சிருக்கோம் அவங்களுக்கு தான் தெரிஞ்சு வச்சிருக்கோம். என்னை பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கேட்கறவங்க எல்லாருமே கேட்டாங்க, இந்த புள்ள கூட போய் வாழ்றீங்களே, இவ ஊர் ஊரா சுத்துறவ, இவளை தேடாதீங்க, இவளே ஓடி ஆடி எங்கேயாவது திரிவா அப்படின்னு.
இப்ப எதுக்கு எதுக்கு நீ வீடியோ எடுத்துட்டு இருக்க?
இவளை எதுக்கு தேடுறீங்க? ஆமா, வீடியோ எடுத்து நான் மக்களுக்கு நான் சொல்லுவேன். இப்ப நீ பேசுனது எல்லாமே பேசுனது எல்லாமே நான் வந்து சொல்லுவேன். இங்க பாருங்க, இங்க பாருங்க, போனு எல்லாமே நான் மக்களுக்கு சொல்லுவேன். நான் வந்து மக்களுக்கு அத்தனையும் சொல்லுவேன். எங்களை பார்த்தா ஐயோ இது ரியல்டா, இது அதுடா, இதுடா, நம்ம அப்படி வாழணும்டா இப்படி வாழணும்டா அப்படின்னு ரெண்டு நாள் வீட்டை விட்டு நம்ம போய் போய் வர்றக்குள்ள இது வந்து இன்னொரு புருஷன் வந்து உட்காரான் வீட்டுக்குள்ள. இது எப்படி?
எவன் வந்து உட்கார்ந்தது?
இப்ப பேசுனீங்க, இப்ப புருஷன் பேசுனீங்க, இப்ப புருஷன் பேசுனீங்க.
ஈஸ்வரன். ஈஸ்வரன் நான் பேசுறதா நான் உன்னை வெறுப்பேத்தி பேசுறேன் போனா
அதுக்காக ஏ ஒரு நல்ல குடும்பத்துல நல்ல அப்பா அம்மா நல்ல ஒழுக்கமா வளர்த்தி இருந்தாங்க அப்படின்னா ஒரு புருஷன் நம்ம வாழ்ந்துட்டோம் அப்படின்னா அடிச்சாலும் புடிச்சாலும் அவன் இல்லையா, அவன் நம்மள்ட்ட வாழலையா அப்படியே விட்டுருவாங்க.
நான் போனேனா?
நீ என்ன, நீ எல்லாம் ஒரு பொம்பளை நில்லு,
ஏ அடி போ.
நீ எல்லாம் ஒரு பொம்பளையா என்னட்டு ஏன் முன்னாடியா?
பேசினா தப்பா?
ஆமா, ஏன் என்ன புருஷன் பேசுவாங்களா?
பேசினா தப்பா? நான் புருஷன் பேசுறேன், மாமா தான் பேசினேன்.
அடே அப்பா, அடே புருஷன் நீ பேசுன என்னட்ட ரெக்கார்டு இருக்கு.
சரி பேசினா பேச போற முடியாது. உன்னை கோபத்தை தரு பேசினேன்.
நீ என்னை கோபம் வைத்தலாம் நீ ஏத்தலாம், நீ மரியாதையா நீ கிளம்பிரு
ஏ கோபம் ஏத்துறதுக்கு என்னமோ இருக்கு. அடுத்தவங்களை புருஷன் சொல்லி நம்ம வாழவே கூடாது. நீ ரியலா வாழ்ந்துட்டு இருக்க, கண்டென்ட் கிடையாது.
அப்படின்னா கண்டென்ட் கண்டென்ட் சொல்லு.
நான் உனக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட்டா?
இப்ப எதுக்கு சொல்ல முடியாது?
என்னால சொல்ல முடியாது.
எதுக்கு சொல்ல முடியாது?
நீ தான் ரியலா கண்டென்ட் கண்டென்ட் கண்டென்ட்ன்ற.
இது இதுக்கு வந்து புருஷனும் உனக்கு தலைமாட்டு படி படிக்கிறத வச்சு உனக்கு இருக்கிறதுக்கும் இன்னொரு புருஷன் தேவை. உன் நீ இருக்கிற அளவுக்கு கேவலப்பட்ட இதுக்கும் உனக்கு வந்து ஏழு புருஷன் தேவைப்படுதா? பேசுறதுக்கு ஒரு புருஷன் மாமான்னு சொல்லு.
யாருக்கிட்ட பேசினா அப்படி?
நீ எல்லாத்துக்கும் தான் பேசிட்டு இருக்க.
எல்லார்ட்டையும் யார்ட்டடா?
இப்ப ஏன் முன்னாடி நான் ஊர்ல இருந்து இப்பதான் வந்தேன், ஏன் முன்னாடி நீ லவுட் ஸ்பீக்கர் போட்டு ஒரு புருஷன் இப்ப பேசுற?
ஆ
ஒரு புருஷன் பேச ஈஸ்வரன் தான் பேசினேன்.
இப்பதான் ஓடி மாமா அங்க இருந்தேன் மாமா, இங்க இருந்தேன் மாமா, நைட்டு வீட்டுக்கு வந்துட்டேன் மாமா அப்படின்னு அதுக்கப்புறம் மக்களுக்கு சொல்ற நீ, நாங்க இனிமேல் ஒரு சேனல்ல தான். இப்ப வீட்டுக்குள்ள வந்து ஒரு நிமிஷத்துல புருஷன் பேசுற.
நீ தானே வேண்டாம்னு சொன்ன.
ஆமா வேண்டாம்னு சொன்னா உனக்கு புருஷன் தானே. அதாவது படி தாண்டினாலும் பத்தினின்னு சொல்லுவாங்க. இவளுக்கு படி தாண்டினோன்னு அடுத்தடுத்து புருஷன் எப்படி? வீட்டுக்குள்ள ஒரு புருஷன், தெருவுக்கு ஒரு புருஷன்.
அது புருஷன் கிடையாது. நான் ஈஸ்வரன் கூட சேர்ந்து வீடியோ தான் பண்ண போனேன்.
நீ என்னமோ பண்ணு.
அவங்கள போய் தாலி கட்டி தாலியா கட்ட போறாங்க.
அந்த பையனை அந்த பையனையே கேவலப்படுத்தினா, அவங்க பொண்டாட்டி அத்தனை பேச்சு பேசினா, அதுக்கு தான் அவர் வந்து செருப்புல எல்லாத்துக்கும் முன்னாடி அடிச்சாரு.
அவனுக்கு இன்னும் கல்யாணமே ஆகல போ.
ஆமா ஆமா கல்யாணம் ஆகல.
அதெல்லாம் நான் வச்ச பொண்ணதான் போ. நான் நீ இப்படிலாம் பேசினா நான் கண்டிப்பா உங்களை போய் தான் பார்ப்பேன்.
ஏன் நீ போய் அவன் கூட போன்னு தான் நான் சொல்றேன். போ அவன் கூட, உன்னை யாரு வேணான்னா நீ ஏன் நீ கல்யாணம் பண்ணிக்க இல்லைன்னா வச்சுக்க அவனை.
கல்யாணம் நான் பண்ணிக்க மாட்டேன் அவனெல்லாம்.
அவர் தான் ரூம் எடுத்து தர்றேனார்ல.
அவரை பத்தி தப்பெல்லாம் பேச அந்த மாதிரி கேரக்டர்லாம் கிடையாது.
சீ கரும, நானா தப்பா பேசுறேன்? அவன்கிட்ட பேசி ரெக்கார்ட் போட்டு என்னட்ட காட்டுற? அதுக்கப்புறம் ஏன் இப்படி எல்லாம் பேசியிருக்காரோ இப்படா பாடுறா அப்படின்னு நேத்து கான்பரன்ஸ்ல ரெண்டு பேரும் பேசுனாங்கன்னு சொன்ன. யார்கிட்ட கதை விட்டுட்டு இருக்க? தேனீஸ்வரன் பேசுறத பூரா ரெக்கார்ட் பண்ணி நம்மகிட்ட காட்டுறா.
ஆமா ரெக்கார்ட் பண்ணி கொண்டு வந்து இதுங்கிறாங்க ஓக்குறாங்க.
ம் ஆமா,
ஏ போடா மயிலு, நான் என் வாழ்க்கை இதுக்கப்புறம் பாத்துக்க தெரியும் எனக்கு. நீ இல்லாம என்னால வாழ முடியும்.
நீ ஏ நீ நான் இல்லாம இல்ல, உங்க உன்னை பெத்தவங்க உன்னை வளர்த்தவங்க யாரு இல்லாம நீ வாழுவ, சரியா? நீ வாழுவ, கட்டாயம் வாழுவ. நான் இல்லைன்னா நான் சொல்லலையே, நான் உன்னை நான் இல்லைன்னா நீ வந்து பிச்சைக்காரி ஆயிருவ, நீ நான் இல்லைன்னா உனக்கு சோத்து கிடைக்காது நான் சொன்னா உனக்கு நீ நேர வீட்டுக்கு போ, இல்லைன்னா சுடுகாட்டுக்கு போ, எங்க வேணாலும் போ.
நான் நேரா எங்கேயும் நான் வீட்டுக்கு தான் போறேன்.
எனக்கு என்ன வந்துச்சு? நல்லபடியா கிளம்பி போயிரு.
நான் வீட்டுக்கு தான் போறேன், வேற எங்கெல்லாம் போக முடியாது.
நீ எங்க வேணாலும் போ. உன்னை நான் வந்து வீட்டுக்கு போ, நேர வீட்டுக்கு தான் போன்னு நான் சொல்லவே இல்லை. நீ எல்லாம் வீடு காடு மேடு எல்லா பக்கமும் சுத்தி வந்தவன்.
எல்லா பக்கமும் சுத்தி வந்தா தெரிஞ்சுதானே கல்யாணம் பண்ண
ஏன் உன்னை யாரு கல்யாணம் பண்ணா?
சரி, அப்புறம் ஒழுக்கமா இருந்துக்க வேண்டியதானே?
நில்லு நில்லு, உன்னை யாரு கல்யாணம் பண்ணா?
நீனு?
எந்த ஊர் நீ கல்யாணம் பண்ணா? எந்த கோவில்ல உன்னை நான் தாலி கட்டினேன்? எந்த கோவில்ல உன்னை தாலி கட்டினேன்?
ஆ, அங்க பிரைவேட் சேனல்ல ஒரு கோயில கட்டல.
எந்தது? அதெல்லாம் கண்டென்ட். அங்கேயே கட்டி முடிச்சுட்டு அங்க இருந்தே வந்தாச்சு.
சரி, அதுக்கப்புறம் இங்க வீட்டுக்குள்ள வச்சு ஒரு வாட்டி கட்டின.
எங்க வீட்டுக்குள்ள வச்சு எங்க ப்ரூஃப் காட்டு, ப்ரூஃப் காட்டு. எந்த ப்ரூஃப் இருக்கு?
அப்ப என்ன நீ கல்யாணம் பண்ணது கண்டென்ட்டா?
உன்னை உன்னை கல்யாணம் பண்ணது கண்டென்ட் தான். மாமா கொடுங்க மாமா.